Om Sakthi Parasakthi. என் அன்பு செல்லமே, நீ யாரை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாயோ, யாரிடம் பேச வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ, யாரை பார்க்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாயோ, இவர் வந்தால் போதும் நான் சந்தோஷமாக இருப்பேன் அம்மா என்று என்னிடம் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாயோ, நீ விரும்பும் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து உன் அம்மா நான் சேர்க்கப் போகின்றேன் தங்கமே. நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்ளும் நேரம் இதோ வந்துவிட்டது. விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்துவிட்டாய். இனி கவலை எதற்காக? இந்த பயம் கொள்ளாதே. அம்மா நான் இருக்கின்றேன் அல்லவா, உன் கூடவே தான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கையில் உன்னை நான் கைவிடுவேனா தங்கமே? இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜொலிக்கப் போகின்றாய். நீ விரும்பும் உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய சத்திய வாக்கு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றேன். நீ எவ்வளவு கஷ்டங்களை தாங்குகின்றாயோ அந்த அளவிற்கு உயர்வு உனக்கு காத்திருக்கின்றது தங்கமே. இன்றைக்கு கஷ்டம் வரும், நாளை நீ நன்றாக வாழ்வாய். கஷ்டம் வரும்போது சோர்ந்து விடாதே, அதை தைரியமாக எதிர்கொள். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி அமையும். நீயும் உன் துணையும் சேர்ந்து இந்த பூ உலகில் ஜெயிக்கப் போகிறீர்கள். மகிழ்ச்சியாயிரு தங்கமே. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. விதியால் கதவு மூடப்பட்டாலும் வீதியில் நின்று புலம்பாதே. என் விதியை மாற்றி அமைக்கும் சக்தி உன் அம்மாவிற்கு எனக்கு உள்ளது. இனி விதி மூடிய கதவும் உனக்கு திறக்கும். விழி மூடி கண்ட கனவு பலிக்கும் என்று என் மீது முழு நம்பிக்கை கொள் தங்கமே. நீ விரும்பிய, தேடிய, ஏங்கிய உறவை உன்னிடமே இப்பொழுதே கொண்டு வந்து சேர்ப்பேன். இது என் சத்திய வாக்கு. சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி.